காதல், காதல் ஒரு சுகம். உண்மையான காதல் மிகப்பெரிய சுகம். அதுவே ஒரு ரணம். காதல் பிரிவே மிகப்பெரிய ரணம். அந்த ரணத்தில் பல தினங்களை கடந்து கொண்டு இருக்கும் ஒற்றை காதலனின் குமுறல்தான் இந்த கவிதை. என்னவளே நான் இழந்த என்னவளே, உன் ஞாபகங்கள் என்னை ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. அவள் உன் ஞாபகமே இல்லாமல் இருக்கிறாள் என்று. நான் அழும் வரை, அதிலிருந்தே நான் அழும் வரை அழ முடியாமல் அடைமழையும் தோற்று போனது. மார்கழி இரவும் வேர்த்து போனது. கண்களுக்குள், இரு கண்களுக்குள் ஈர கண்ணீர் என்பது போய் கண்ணீருக்குள் இரு கண்கள் என்றாகிவிட்டது. தவறாக நினைத்தேன். கண்கள்தான், என் கண்கள்தான் உன்னை காதலித்ததோ என்று. தவறாமல் வந்து ஞாபகப்படுத்திக் கொள்கிறது. காதலித்தது கண்கள் அல்ல, கண்ணீர் என்று. கட்டளையிட்டதும் யாரோ கட்டளையிட்டதும் கண்ணினி நின்று கொண்டாய் உன்னிடத்தில். காம்பவுண்ட் சுவர் இட்டாலும் கண்ணீர் அது நிற்கவில்லை என்னிடத்தில். உன் நினைவில் கண்ணீர் அது நிற்கவில்லை என்னிடத்தில். உன் குடிசையில் காவலுடன் நீ, குடி இசையில் கண்ணீருடன் நான். இருவரிடத்திலும் காதலை படைத்தவன் கண்ணீரை மட்டும் என் தலையில் உடைத்து விட்டான். காதலை, இந்த காதலை கண்கள் எழுதிவிட்டு கண்ணீரை அழிக்கச் சொல்கிறது. கண்ணீரும் விடுமுறையின்றிதான் அழித்து பார்க்கிறது. கண்ணீரும் விடுமுறையின்றிதான் அழித்து பார்க்கிறது. தேய்ந்தது கண்களை தவிர தீர்ந்தது காதல் அல்ல.
ஞாபகம் கொள் என்னவளே, ஞாபகம் கொள். என்னோடு நீ என்றால் வாழ்க்கையின் இறுதியிலும் காதலின் இறுதி என்பதே கிடையாது. இல்லை என்று ஆனால், என் வாழ்க்கையில் நீ இல்லை என்று ஆனால், வாழ்க்கையின் இறுதியிலும் என் வாழ்க்கையின் இறுதியிலும் கண்ணீரின் தொடக்கம் என்பதே முடியாது. என் கண்ணீரின் தொடக்கம் என்பதே முடியாது.